மூணு மாசம் தாங்குமான்னு கேட்டவங்களுக்கு என்னோட பதில். குட் நியூஸ் சொன்ன ரவீந்தர் குவியும் வாழ்த்து. நடிகை மகாலட்சுமியை காதலித்து திருமணம் செய்து கொண்ட தயாரிப்பாளர் ரவீந்திரன் சந்திரசேகரன் தற்பொழுது ஒரு குட் நியூஸும் சொல்லியுள்ளார். கோலிவுட்டில் பரபரப்பாக பேசப்பட்ட சம்பவங்களில் நடிகை மகாலட்சுமி தயாரிப்பாளர் ரவீந்திரன் சந்திரசேகரன் ஜோடியின் திருமணமும் ஒன்று. இவர்கள் இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி திருமணம் செய்து கொண்டனர். திருப்பதியில் இந்த ஜோடியின் திருமணம் நடைபெற்றது. அந்த சமயத்தில் சோசியல் மீடியா முழுவதும் ஹாட் டாபிக்காக இருந்தது இந்த ஜோடியின் காதல் திருமணம் தான். திருமணத்துக்கு பின் பல்வேறு உருவ கேலிகளையும் சந்தித்தார் ரவீந்தர். அதேபோல் மகாலட்சுமி பணத்துக்காகத்தான் ரவீந்தரை திருமணம் செய்து கொண்டதாகவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த நிலையில்தான் அந்த விமர்சனங்களை எல்லாம் தவிடுபொடியாக்கி தற்பொழுது வெற்றிகரமாக இரண்டாவது ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது இந்த ஜோடி. இவர்களின் இரண்டாவது திருமண நாள் நேற்று கொண்டாடப்பட்டது. அப்போது எடுத்த புகைப்படங்கள் பதிவிட்டு ஒரு நீண்ட பதிவையும் போட்டுள்ளார் ரவீந்தர். அதில் அவர் கூறியிருப்பதாவது, இன்னுமாடா நீங்க புரியலன்னு கேட்கும் உங்களை மறுபடியும் நாங்கள் ஏமாற்றிவிட்டோம். என்னோட நம்பிக்கை நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னு ஒரு கூட்டம் உங்ககிட்ட இருக்கும் வரை, அப்புறம் உங்க குடும்பம் உங்க கூட இருக்கும் வரை எங்களை கிண்டல் உருவ கேலி பண்ணி அசிங்கமா பேசுறது பயனில்லை அப்படின்னும், மூணு மாசம் தாங்குமா இவங்க கல்யாணம்னு கேட்டவங்களுக்கு என்னுடைய அன்பான பதில் இதுதான் என குறிப்பிட்டுத்தான் தன் மனைவி மகாலட்சுமியோடு தன்னுடைய இரண்டாவது திருமண நாளை கேக் வெட்டி கொண்டாடிய புகைப்படங்களை பதிவிட்டுள்ளார். தொடர்ந்து மகாலட்சுமி பற்றி பதிவிட்டுள்ள அவர், என்ன சொல்லி கடைசி ஒரு வருஷம் நிறைய சோதனைகள் எல்லாம் சிறப்பா போகும்போது நிறைய ட்விஸ்ட் மற்றும் வலிகள் நிறைந்ததாக இருந்தது. அந்த கஷ்டமான சமயத்தில் கூட என்னை கெட்டியாக பிடித்து கொண்டு நான் உனக்கு வெரைட்டியா சமைச்சு போடணும்னு கேட்டு என்னுடைய கவலையெல்லாம் மறக்க செய்தாய். மக்களே ஒரு அட்வைஸ், வாழ்க்கையில பிரிஞ்சு வாழ்வதுங்க ஒன்று சேர்ந்தா அவங்க புரிஞ்சு வாழ்றது ரொம்ப ஈஸி அப்படின்னும், நீங்க உன்னுடைய வாழ்க்கையை வாழு, அதுவும் உன்னை நேசிப்பவர்களுக்காக வாழு என தத்துவத்துடன் தன் பதிவை நிறைவு செய்துள்ளார் ரவீந்தர். அந்த பதிவுக்கு லைக்குகளும் தற்பொழுது குவிந்து வருகிறது. பலரும் விமர்சனங்களும் வைத்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.